இப்போ வந்து சட்டியை நல்லா காய வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து நெய் ஊற்றி முந்திரி பருப்பு கிஸ்மிஸ் பழத்தை வறுத்துக்கலாம். நான் வந்து முந்திரி பருப்பு போடலை, அதுக்கு பதிலாக பாதாம் பருப்பு சேர்க்குறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு எது உங்கள் வீட்டில் இருக்கோ அதை நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா காஞ்சிருச்சு. முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். பாதாம் பருப்பையும் முந்திரி பருப்பையும் நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டாச்சு. அடுத்து வந்து இதுலேயே நம்ம வந்து ரவையை கொட்டி வறுத்துடலாம். இப்போ பாருங்க, நல்லா ரவையை வந்து பொன்னிறமாக வறுத்து எடுத்தாச்சு நெய்யில். எந்த கப்புக்கிட்ட ஒரு கப்பு ரவை எடுத்தோமோ அதே கப்புக்கிட்ட மூணு கப்பு அளவு தண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, நல்லா கிண்டி ஓரளவு நல்லா திக்கா வந்துருச்சு. அதே அளவுக்கு நல்லா சேமியாவும் வெந்துருச்சு. இப்போ நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை இல்லைன்னா கருப்பட்டி, உங்களுக்கு எது விருப்பமோ அதை சேர்த்துக்குங்க. இப்போதைக்கு நான் சீனி சேர்த்துக்கிறேன். எனக்கு இனிப்பு கம்மியாகவே போதும், அதனால ரெண்டரை ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நமக்கு நம்ம நினைச்ச அளவுக்கு நல்லா வந்துருச்சு. எங்கள் வீட்டில் யாருக்கும் ஃபுட் கலர்லாம் சேர்த்தா பிடிக்காது. உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க, அது ஆப்ஷன் தான். இப்போ வந்து நம்ம ஏலக்காய் சுக்கு சேர்த்துக்கலாம். நான் சும்மா ஒரு ரெண்டு ஏலக்காய் தட்டி வச்சுருந்தேன், அதை மட்டும் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் பாதாம் பருப்பும் முந்திரியும் வறுத்து வச்சுருந்தோம். பாதாம் பருப்பும் திராட்சையும் வறுத்து வச்சுருந்தோம், அதை போட்டுக்கலாம்.
உங்களுக்கு நெய் ஸ்மெல் பிடிக்கும் அப்படின்னா கடைசியாக ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி இறக்கிக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம எப்படி ஃபங்க்ஷனில் சாப்பிடுவோமோ அதே மாதிரி கேசரி வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. எங்கள் வீட்டில் எல்லாத்துக்கும் நெய் பிடிக்கும், அதனால் கம் ஒரு ஸ்பூன் அளவு மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கே தெரியும் பாருங்கள் எவ்வளோ அழகாக எவ்வளோ சாஃப்டாக நல்லா வந்திருக்குன்னு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். டாட்டா.